அல்புஷ்ரா பெண்கள் அரபிக் கல்லூரி 7ஆம் ஆண்டு மற்றும் 8ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மற்றும் அப்துல்லா ஆமினா அரபி மதரசாவின் 16ஆம் ஆண்டு நிறைவு விழா ஆகிய இரு பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. MELAPALAYam பங்களாப்பா நகர் 3வது தெருவில் உள்ள அப்துல்லா ஆமினா ஜுமா பள்ளியில் வைத்து நடைபெற்றது.
வாழ்வை செழிப்பாக வாழ்வதற்கு முயற்சி செய்வாரோ அவருக்கு அந்த.
விழாவில் நெல்லை மாவட்ட ஜமாத்துல் உலாமா செயலாளர் மௌலவி அல்ஹாஃபில் டாக்டர் KF Jaleel Ahmed Usmani பட்டம் வழங்கி ஆசி உரை நிகழ்த்தினார். திண்டுக்கல் யூசுபியா அரபிக் கல்லூரி பேராசிரியர் மௌலவி அல்ஹாஃபில் SA Khaja Nizamuddin Yusufi பட்டம் அளிப்பு பேருரை நிகழ்த்தினார். Burma Tiger Pipes Industries Company Limited managing director Alhaj KMSY Abubakar Siddique சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். விழாவில் ஆலிமா பட்டம் 2020ற்கான பட்டங்களை 7 மாணவிகளுக்கும், முப்பில்லா பட்டம் 2020 2 மாணவிகளுக்கும், ஆலிமா பட்டம் 2021ற்கான பட்டங்கள் 9 மாணவிகளுக்கும் வழங்கப்பட்டது. அல்புஷ்ரா மதரசா அப்துல்லா ஆமினா மற்றும் முதல்வர் தலைமை இமாம் மௌலவி அல்ஹாஃபில் SM Abdul Hameed Usmani Fazil Mazahiri நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிறைவாக அல்புஷ்ரா பெண்கள் அரபிக் கல்லூரியின் செயலாளர் ஜனாப் JA Mohammed அலி நன்றி கூறினார். அல்புஷ்ரா பெண்கள் அரபிக் கல்லூரியின் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
கொடுத்திருக்கிறது, கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் காரணகர்த்தாவான கதாநாயகனாக இருக்கின்ற பங்களாப்பா நகர் பள்ளிவாசலுடைய பல ஆண்டுகளாக தொடர்ந்து மற்ற மதரசாவை கையில் எடுத்து அது சிறப்பாக செயலாற்றி அது மூலியமாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் எங்களுடைய அல்புஷ்ரா பெண்கள் மதரசா மற்றும் அப்துல்லா ஆமினா அரபி மதரசா ஆகிய இரண்டு மதரசாக்களின் ஆண்டு விழா, அல்புஷ்ரா பெண்கள் மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவும் அப்துல்லா ஆமினா அரபி மதரசாவுடைய ஆண்டு விழாவும் இன்று காலையிலிருந்து தொடங்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எங்களுடைய மாணவிகளுக்கு 3 ஆண்டுகள் அந்த மாணவிகள் இந்த மார்க்க கல்வியை நிறைவு செய்வதற்கான சனதுகள் டிகிரி வழங்குகிறோம்.
அந்த மாணவிகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு குர்ஆனுடைய போதனைகளும், மேலும் அரபினுடைய இலக்கணங்களும், மேலும் இபாதத்து, தொழுகை, நோன்பு, இது போன்ற ஜக்காத்து, இது போன்ற சட்டங்களினுடைய விளக்கங்களையும் அவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். மேலும் சகோதரத்துவம், ஒற்றுமை, இது போன்ற ஒழுக்கங்களையும் அவர்களுக்கு நாங்கள் கற்றுத்தந்திருக்கிறோம். இத்தகைய இந்த அத்தனை விதமான கல்விகளையும் அவர்களுக்கு நாங்கள் 3 வருட காலமாக சிறப்பாக கற்றுத்தந்தோம் என்பதை ஒரு சான்றிதழாக இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் அவர்களுக்கு வழங்குகிறோம். 2 ஆண்டுகள் சேர்ந்து, அதாவது 2020 மற்றும் 2021 ஆகிய 2 வருடங்களிலும் மொத்தமாக 18 மாணவிகள் இந்த சனதுகளை பெறுகிறார்கள். இந்த சனது என்ற டிகிரியை பெறுகிறார்கள். இந்த மதரசா மேலும் சிறப்பாக வாழ்வாண்டு வாழ்வதற்கும், மேலும் எங்களுடைய மாணவிகள் இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய எல்லா காரியங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்குமாறு, பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.